பாரா ஒலிம்பிக்ஸில் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கங்களை வென்று கொடுக்கும் தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு வழங்கிய செவ்வியொன்று தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. மாரியப்பன் தங்கவேலு என்ற இந்த வீரர் தமது பெயருக்கு பின்னால் தங்கவேலு என்ற தந்தையின் பெயரை உச்சரிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்படும் செய்தியாக மாறியிருக்கிறது. சிறு வயதிலேயே தமது தந்தை தாயையும் தமது சகோதரர்களையும் கைவிட்டு சென்றதனால் ஏற்பட்ட வெறுப்பே தமது தந்தையின் பெயரை பின்னால் உச்சரிக்க வேண்டாம் என்று மாரியப்பன் கூறியதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. சிறுவயதாக இருக்கும் போது வீட்டிற்கு வெளியே ஏற்பட்ட விபத்து ஒன்றின் போது மாரியப்பனின் கால் கட்டை விரல் தவிர்ந்த ஏனைய பகுதிகள் சேதமடைந்தன. இதனை அடுத்து அவர் பாடசாலையில் விசேஷ தேவையுடையவர் என்ற அடிப்படையில் காட்டி வந்த அதீத திறமையை அடுத்து உயரம் பாய்தலில் அவருக்கு விசேஷ பயிற்சி வழங்கப்பட்டு வந்தது. இதன் அடிப்படையில் 2015ஆம் ஆண்டு அவர் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்ற நிலையில் 2016ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக 2024ஆம் ஆண்டு வரை பாரா ஒலிம்பிக்ஸில் இந்தியாவுக்கு பதக்கங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்.